திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் வேலூரில் தனியார் செய்தி ஊடகத்திற்கு அளித்த பேட்டியின் போது இப்போது சென்னையில் கைப்பற்றப்பட்ட நான்கு கோடி ரூபாய் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த நயினார் நாகேந்திரன், எனக்கும் அந்த சம்பவத்திற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. அது உண்மையாக இருந்தால்தான் புகார் அளிக்க முடியும். எனக்கு வேண்டப்பட்டவர்களிடமிருந்து பணத்தை பறிமுதல் செய்து உள்ளார்கள் என்றால் திமுகவில் இருக்கும் முக்கிய நபர்கள் எல்லாம் எனக்கு வேண்டப்பட்டவர்கள் தான். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் எனக்கு நண்பர் தான். எனக்கு தொடர்புடைய இடங்களில் பணத்தை பிடிக்க பிடித்ததாக தெரியவில்லை. எனக்கு வேண்டியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். தொழிலுக்காக கூட எடுத்துச் சென்று இருக்கலாம். இதன் பின்னணியில் உள்நோக்கம் இருக்கா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் என்னை டார்கெட் செய்யறாங்க. திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் தாமரைக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ளது. இதனை பொறுத்து கொள்ள முடியாமல் திமுக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. எனக்கும் பிடிபட்ட பணத்திற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. தேர்தலில் திசை திருப்புவதற்காக திமுகவின் வேலைகள் தான் இது, வேறு ஒன்றும் கிடையாது என விளக்கம் அளித்துள்ளார் நயினார் நாகேந்திரன்.